புதையல் தீவு எபிசோட் நம்பர் ஒன்பது. இதனுடைய தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஏத்து ஏத்து தூக்குங்கடா. தனக்கு எங்கிருந்து அத்தனை துணிச்சல் வந்தது என்று பாலுவுக்கே ஆச்சரியமாக இருந்தது. உடலில் அசாதாரணமான பலமும் மனத்தில் அளவற்ற துணிச்சலும் பொங்கிக் கொண்டிருப்பதாக அவன் உணர்ந்தான். ஏதோ ஒன்று பெரிதாக சாதிக்கப் போகிறோம் என்று நிச்சயமாக அவனுக்கு தோன்றியது. ஆனால் அது என்ன? சாதிப்பதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், முதலில் இந்த மறைவிடத்திலிருந்து நூறடி தொலைவில் தெரியும் படகை எப்படி அடைவது? ஏதோ உந்துதலில் ஓட ஆரம்பித்து விட்டான். ஆனால் ஓடத் தொடங்கி பத்தடி தூர பத்தடி தூரம் கூட கடந்திருக்க கடந்திருக்காது. அதற்குள் ச்சே, இதென்ன பைத்தியக்காரத்தனம்! வெட்ட வெளியில் கடற்கரை மணலில் ஓடினால் குண்டர்களுக்குத்தானே கூப்பிட்டு விருந்து கொடுப்பது போல ஆகிவிடாதா என்று புத்தியில் உரைக்க சட்டென்று அப்படியே தரையில் குப்புறப்படுத்து கொண்டான். இருட்டு, நல்ல இருட்டுதான். அப்படியொன்றும் துல்லியமாக அவன் அங்கே படுத்திருப்பதை பார்த்துவிட முடியாதுதான். அதுவும் அவர்கள் புதையலை இழுத்துக்கொண்டு படகை நோக்கி வரப்போகிற தூரத்தை கணக்கிட்டால் அவன் அங்கே இருப்பது ஒரு பொருட்டே அல்ல. ஆனாலும் ஆபத்து ஆபத்துதானே. ஒருத்தன் கண்ணில் பட்டுவிட்டால் கூட ஆபத்துதான். கதைகளில் வருவது போல படகிலிருந்து யாரும் டார்ச் அடித்து பார்க்காமல் இருக்க வேண்டும். அது அவதை. இவ்வாறு எண்ணியபடியே பாலு படுத்த வாக்கில் தவழ்ந்து தவழ்ந்து முன்னேறத் தொடங்கினான். ஒரு பாம்பு போல வயிற்றால் நகர்ந்து முன்னேறி படகை அடைந்து விட வேண்டும் என்பதே அவன் நோக்கம். நோக்கம் உடம்பு ஒத்துழைக்க மறுத்தது. முகம் ஒரு பூசணிக்காய் அளவில் இருந்தது. தொப்பையோ பொங்கலுக்கு வைக்கிற பானை மாதிரி. கைகளும் கால்களும் நல்ல குண்டு குண்டாக கிழங்கு வெட்டி எடுத்தது போல. ச்சே, இத்தனை குண்டாக இருக்கிறேனே, உடம்பு நகரமாட்டேன் என்கிறதே என்று அவனுக்கு அழுகையாக வந்தது. போதாக்குறைக்கு இந்த சோடா புட்டி கண்ணாடி வேற.
நாலடி நகர்வதற்குள் மூச்சிரைத்தது. ஒரு பயனற்ற முயற்சியை செய்கிறோமோ என சந்தேகமும் வந்தது. வேண்டாத கவலையாக அங்கே இருட்டறையில் அடைபட்டிருக்கும் தன் நண்பர்கள் என்ன ஆனார்களோ என்று கொஞ்சம் கலவரமடைந்தான். இதனிடையே பூதம் பூதமாக கனத்த புதையல் உருவங்களை புதரிலிருந்து வெளியே தோண்டி எடுக்க குண்டர்கள் அவற்றை கயிற்றில் கட்டி இழுத்து வந்தார்களல்லவா? அவர்களும் மணல் வெளியின் எல்லைக்கு வந்துவிட்டார்கள். மரங்களின் மறைவிலிருந்து அந்த கூட்டம் வெளியே வந்து விட்டதை பாலு பார்த்தான். அவர்களுக்கென்ன? புதையலை உருட்டிக்கொண்டு விறுவிறுவென்று நடந்து படகை அடைந்து விடுவார்கள். ஆனால் தான் எப்படி அவர்களுக்கு முன்னால் படகின் அருகே போவது? அந்த புதையல் என்னவென்று எப்படி அறிந்து கொள்வது? அதுவும் அவர்கள் யாரும் பார்க்காதபடியும் நடந்து கொள்ள வேண்டும். வெட்ட வெளிவேறு. என்னதான் செய்யப்போகிறோம் என்பதே அவனுக்கு புரியவில்லை. பெரியதொரு ஆபத்தில் சிக்கிக்கொள்ள சிக்கிக்கொள்ளவிருக்கிறோம் என்று மட்டும் உறுதியாக தோன்றியது அவனுக்கு. உயிரே போனாலும் எடுத்த காரியத்தை முடிக்காமல் பின்வாங்குவதில்லை என்ற முடிவுக்கு முடிவுக்கு வந்தவனாக முன்னை காட்டிலும் வேகமாக படகை நோக்கி தரையில் தவழத் தொடங்கினான். சரியாக ஐந்து நிமிடங்கள். மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்க ஒரு வழியாக யாரும் தன்னை பார்க்காமலேயே அவன் படகின் அருகில் வந்து சேர்ந்தான். வியர்வையும் உடலில் ஒட்டி கொண்டிருந்த மணலும் மிகவும் உறுத்தியது. எழுந்து தட்டி கொள்ளவெல்லாம் சந்தர்ப்பமில்லை. இப்போது படகில் யாராவது இருக்கிறார்களா என்று பார்க்க வேண்டும். அவன் படகிலிருந்து ஐந்தடி தூரத்தில் இப்போது இருந்தான். கும்மிருட்டில் படகே ஒரு பூதம் போல இருந்தது. கண்ணங்கரேரென்ற உயர்ந்த உருவமாக அந்த படகுக்கு நேர் பின்னால் கடலில் ஐம்பது அடி தொலைவில் ஒரு மோட்டார் படகு நின்று கொண்டிருப்பதையும் அவன் பார்த்தான். உடனே அவனுக்கு விஷயம் விளங்கிவிட்டது. மோட்டார் படகு கரைக்கு வர முடியாது. இந்த பகுதியில் ஆழம் குறைவு. வந்து சிக்கிக்கொண்டால் திரும்ப போகாது. ஆகவே மரப்படகில் புதை புதையலை ஏற்றி அதை மோட்டார் படகின் அருகே கொண்டு கொண்டு போகப் போகிறார்கள். பிறகு அதை அதாவது மரப்படகிலிருந்து மோட்டார் படகில் ஏற்றிக்கொண்டு புறப்பட்டு விடுவார்கள். மூச்சு விடும் சத்தம் கூட கேட்காதவாறு அவன் மரப்படகின் அடியே தவழ்ந்து வந்தான். படகின் மேல் யாரேனும் இருக்கிறார்களா என்று நோட்டம் பார்த்தான். அதிர் அதிர்ஷ்டவசமாக படகில் வந்தவர்களும் இறங்கி புதையலை இழுத்து வர போயிருக்க வேண்டும். படகு தன்னந்தனியாகத்தான் கரையில் இருந்தது. ஆகவே பின்புறமாக சுற்றி தவழ்ந்து சென்று படகில் ஏறுவதற்காக எழுந்து நின்றான்.
இதற்குள் குண்டர்களின் படை படகில் அருகே வந்துவிட்டது. முன்புறத்தில் மெதுவா மெதுவா பார்த்து தள்ளு, நீ நகர்ந்துக்கடா, கொஞ்சம் பக்கவாட்டில் வழிவிடு என்று என்னவெல்லாமோ குரல்கள் கேட்டன. எப்படியும் இருபது அடி தூரத்துக்குள் அவர்கள் வந்திருப்பார்கள் என்று பாலு யூகித்தான். படகின் பின்புறம் தொங்கிக் கொண்டிருந்த கயிற்றை பிடித்து மெல்ல எழும்பி படகின் முதுகில் கால் வைத்து ஒவ்வொரு அடியாக உயர்ந்து மேலே ஏறி படகின் விளிம்பை பார்த்தான். பிடித்து சட்டென்று இதென்ன பைத்தியக்காரத்தனம், தானே வலிந்து போய் அவர்களிடம் மாட்டிக்கொள்வது போல செய்கிறோமோ என தோன்றிவிடவே படகின் மீது ஏறாமல் கயிற்றை பிடித்து தொங்கியபடியே நடப்பதை கவனிக்கலாம் என்று முடிவு செய்தான். குண்டர்கள் படகின் அருகே வந்துவிட்டார்கள். ம் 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 ஏத்து ஏத்து, தூக்குடா, ஆங் ஓ என்று சத்தம் எழுப்பியபடியே அவர்கள் புதையலை தலைக்கு மேலே தூக்குவது போல தூக்கி படகினுள்ளே பொத்தென்று போட்டார்கள். டம் என்று சத்தம் போட்டது சத்தம் கேட்டது ஒன்று, இன்னொரு டம் இரண்டும், இன்னும் ஒரு டம் மூன்று ஆக மூன்று புதையல்கள். பாலுவுக்கு இப்போது ஓரளவு தெளிவாக யோசிக்க முடிந்தது. அவர்கள் இழுத்து வந்தது பூதமல்ல, புதையலுமல்ல, ஏதோ ஒரு பெரிய இரும்பு ட்ரம் அல்லது கேன், உருளை வடிவானது. ரேஷன் கடைகளில் பார்ப்போமே, மண்ணெண்ணெய் வைத்திருக்கும் ட்ரம் மாதிரி. எப்படித்தான் இழுத்து வந்து தூக்கி படகில் போட்டார்களோ? சத்தமே அதன் கனத்தை சொன்னது. ஆ, புதையல் என்ற பெயரில் இவர்கள் என்னமோ கடத்தல் வேலையல்லவா செய்கிறார்கள். பாலுவுக்கு தன் கண் கண்டுபிடிப்பு சரிதானே என்று பார்த்துவிடும் உத்வேகம் எழுந்தது. இதுதான் எல்லை, இதுதான் கிளைமேக்ஸ். இப்போது விட்டால் இவர்களது திருட்டுத்தனத்தை அப்புறம் நேரில் பார்த்தறிய முடியாமல் போய்விடும். ஒரு கணம் யோசித்தான். பிறகு என்ன ஆனாலும் சரி என்று பிடித்து கொண்டிருந்த கயிற்றை இன்னும் இழுத்து காலால் படகை உந்தி உந்தி மேலே ஏறி தானும் தொப்பென்று படகினுள் குதித்தான். ஒரு வினாடியில் அவர்கள் கண்ணில் தாம் பட்டுவிடுவோம் என்று அவனுக்கு நிச்சயமாக தெரிந்தது. காலால் படகை உந்தி உந்தி மேலே ஏறி படகில் குதித்தவுடன் தான் மற்றவர்கள் கண்ணில் பட்டுவிடுவோமோ என்று நிச்சயமாக தெரிந்தது. அதற்குள் அந்த புதையல் ட்ரம்மில் என்னதான் இருக்கிறது என்று பார்த்து விடுவது என்று விழுந்ததை கூட பொருட்படுத்தாமல் அப்படியே உருண்டு அந்த ட்ரம்மை அடைந்தான்.
அவசர அவசரமாக முகர்ந்து பார்த்தான். அதன் வாய்ப்பகுதியில் அவனுக்கு விடை கிடைத்தது. பெட்ரோல். ஓ, இவர்கள் புதையலை எடுக்கவில்லை, பெட்ரோல் கடத்துகிறார்கள். இதெல்லாமே அரை வினாடிக்கும் குறைவான நேரத்தில் பாலுவுக்கு புரிந்துவிட்டது. அதற்குள் குண்டர்கள் அவனை பார்த்து விட்டார்கள். படகுக்குள் விழுந்தவன் தப்பிப்பதாவது. டே அங்க பாரடா என்றான் ஒரு குண்டன். ஒன்னுக்கு போறேன்னு வந்த பொடியன் தானே இவன் என்றான் இன்னொருவன். என்னப்பா தம்பி, பெரிய சிஐடி ஆபீசரா நீயே என்று இலக்காரமாக கேட்டான் இன்னொருவன். பாவம் சிஐடி தம்பி இப்ப கடலுக்குள்ளார வசமா அதாவது லசமா அதாவது சமாதி ஆக போறார் என்றான் வேறொருவன். திட்டம் போட்டு வந்திருக்காங்கடா, சும்மா விடக்கூடாது இந்த பசங்களை என்றான் முதலில் பேசியவன். இவனை அப்படியே படகில் ஏத்திக்கிட்டு போய் நடுக்கடல்ல தள்ளிவிடலாம், அது பிரச்சனை இல்லை. மற்ற ரெண்டு பசங்க அங்க ரூம்ல இருக்கானுங்கல்ல, அவனுங்களை நீ கவனிச்சுக்க, அடிச்சு கொன்னு வீசிட்டு போயிடு என்று தன் அடியாளுக்கு உத்தரவிட்டான் தலைமை குண்டன். படகில் நான்கு குண்டர்கள் ஏறிக்கொண்டார்கள். அவர்களுள் ஒருவன் பாலுவின் அருகே வந்து தலைமுடியை கொத்தாக பிடித்து கொண்டான். சரி வரோம் என புறப்பட்டார்கள். கரையில் இருந்த மற்றவர்கள் படகை பிடித்து தள்ள அது மெதுவாக கடலுக்குள் இறங்கி மிதக்க ஆரம்பித்தது. பிறகு நகரத் தொடங்கியது. பாலுவுக்கு அடிவயிற்றிலிருந்து பயம் ஒரு பந்து போல் திரண்டு மேலேறி வந்து தொண்டையை அடைத்தது. அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி.